சென்னை எண்ணூர் துறைமுகம் அருகே கடலில் கலந்துள்ள கச்சா எண்ணெய் படலம் புதுச்சேரிக்கும் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கடந்த வாரம் எண்ணூர் காமராஜர் துறைமுகத்திற்கு ஈரானிலிருந்து சமையல் எரிவாயு ஏற்றி வந்த கப்பலும் மும்பையிலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த கப்பலும் பனிமூட்டம் காரணமாக துறைமுகம் அருகே ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டன. இதில் கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த கப்பலில் உடைப்பு ஏற்பட்டு கச்சா எண்ணெய் கடலில் கலக்கத் தொடங்கியது. இதன் காரணமாக சென்னை எண்ணூர் துறைமுகத்தை ஒட்டி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு கச்சா எண்ணெய் பரவியுள்ளது. மேலும் எண்ணெய் படலம் கடல் நீரை மூழ்கியுள்ளதால் மீன், ஆமை உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்கள் செத்து மிதக்கின்றன. இந்நிலையில் கடலில் கலந்துள்ள கச்சா எண்ணெயை அகற்றும் பணி ஆறாவது நாளாக இன்றும் நடந்து வருகிறது. இப்பணியில் தன்னார்வலரும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே கச்சா எண்ணெய் படலம் கடற்கரை வரை படிந்துள்ளதால் மீனவர்களின் வலைகள் உட்பட மீன்பிடி சாதனங்களும் சேதமடைந்துள்ளன. எண்ணெய் படலத்தை ஹெலிகாப்டர் மற்றும் கப்பல் மூலம் கடலோர காவல்படை தொடர்ந்து கண்காணித்து வரும் நிலையில் கச்சா எண்ணெய் நீலாங்கரை கடற்கரை வரை பரவியுள்ளது. எண்ணெய் படலம் புதுச்சேரிக்கும் பரவும் அபாயம் உள்ளதாக மீனவ அமைப்புகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதுவரை அறுபது டன் எண்ணெய் படலம் அகற்றப்பட்டுள்ளதாகவும் எண்ணெய் படர்வை ஹெலிகாப்டர் கப்பல் மூலம் தொடர்ந்து கண்காணித்து மாசு கட்டுப்பாடு உபகரணங்களை கொண்டு அகற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இப்போ ஆயில் ஸ்பில்லேஜ் நடந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆர்கேபுரம் பீச். ஆர்கேபுரம் பீச்சில் வந்து கப்பல் கொலைடாகி இப்போ இருக்கிற இங்கே நீங்கள் ஸ்லட்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இருபத்தொம்பதாம் தேதி ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அறுபது டன் ஆயில் எடுத்திருக்கோம் வெளியில். அறுபது டன் அறுபது டன் மேனுவலாக எடுத்திருக்கு. நாங்கள் இந்தியன் கோஸ்ட் கார்டில் நாங்கள் ரெப்ரசென்ட் பண்ணி இங்கே கோஆர்டினேட் பண்ணிருக்கோம். ஃபுல்லாக மிஷினரிஸ் வச்சு எடுக்க முடியாதனால இப்போ மேன் பவர் வச்சு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இப்போ லோக்கல் மக்கள், fishermen, state government, central government, மித்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் எல்லா இதுலேருந்தும் வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க. என்ஜிஓஸ்லேருந்து வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்கள அவங்க காலேஜஸ் எஸ்பெஷலி அவங்க மூலமாக வச்சு நம்ம இப்போது ஆயில் எடுத்துகிட்டு இருக்கோம்.
எண்ணூர் அருகே நூறு சதுர மீட்டர் அளவிற்கும் காசிமேடு அருகே ஐம்பது சதுர மீட்டர் அளவிற்கும் அடர்ந்த எண்ணெய் படலம் திட்டு போல தேங்கியிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதால் அதனை கப்பல் உதவியுடன் அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.